சேலம் மன்னார்பாளையம் லட்சுமி நரசிம்ம தேவஸ்தானத்தில் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு ஆழ்வார்களுக்கு ஜேஷ்டாபிஷேகம் நடைபெற்றது. சேலம் மன்னார்பாளையம் பகுதியில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம தேவஸ்தானத்தில் ஆழ்வார் சன்னதியில் ஜேஷ்டாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் தொண்டர் அடிப்படையில் ஆழ்வார் பெரியாழ்வார், ஸ்ரீ ஆண்டாள் குலசேகர ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருப்பாணாழ்வார் ஆகிய பன்னிரு ஆழ்வார்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து பட்டாடை உடுத்தி நறுமண மாலைகள் சூட்டி மூலவர் மற்றும் உற்சவர்களை அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து ஆழ்வார் சன்னதியில் காட்சியளிக்கும் மூலவர் மற்றும் உற்சவ ஆழ்வார்களுக்கு ஏக தீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி குடை விசிறி, சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை செய்து துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்பு மடப்பள்ளியில் இருந்து புளி சாதம், தயிர் சாதம் எடுத்து வந்து ஆழ்வார் சன்னதியில் பிரம்மாண்டமாக படையல் இட்டு நெய்வேத்தியம் செய்து ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது.